ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? Major Madankumar Annamalai ex I P S பங்கேற்கும் சாணக்கியாவின் உரைவீச்சு ஜூன் ஒன்று ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு ஆர் ஆர் சபா, மயிலாப்பூர், சென்னை. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
கர்நாடகாவில் மிகவும் சர்ச்சைக்குள்ளான இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கும் மசோதா அம்மாநில காங்கிரஸ் அரசால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக காங்கிரஸ் அரசு கொண்டு வந்துள்ள பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் திருத்தச் சட்ட மசோதா ஒரு கோடி ரூபாய் வரையிலான பொதுப்பணித்துறை ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீட்டை வழங்குகிறது. மேலும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான அரசு ஒப்பந்தங்களில் பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டையும் அந்த மசோதா வழங்குகிறது. இந்த மசோதா மசோதாவானது கர்நாடகா சட்டமன்றத்தில் மார்ச் மாதம் நிறைவேற்றப்பட்டது. கர்நாடகாவின் பொதுப்பணித்துறை ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கும் வகையில் முதல்வர் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த அந்த மசோதாவை அம்மாநில ஆளுநர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக திருப்பி அனுப்பியதோடு அதனை ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கு அனுப்ப வலியுறுத்தினார். இதையடுத்து அந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவது குறித்து கர்நாடக அரசு பரிசீலித்து வருகிறது. இந்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்ய மூத்த அதிகாரிகள் மற்றும் சட்ட நிபுணர்களை சந்திப்பதற்கு கர்நாடகா அமைச்சர் ஹெச் கே பாட்டீல் திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்து இந்த விவகாரம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது. கர்நாடக அரசியலில் மீண்டும் பரபரப்பை ஆழ்த்தியுள்ளது.